ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன நேற்று நாமினேஷன் பார்த்தீங்களா? என்ன டக்கு டக்கு டக்குன்னு காமிச்சிட்டாங்க போல இருக்கு எடிட்டில் நாமினேஷன். அங்கே அப்பயும் ஆர்கியூமெண்ட் ஆகிற மாதிரி ஆச்சுங்க. ஓப்பன் நாமினேஷன் வச்சா இவங்க க்ளோஸ் நாமினேஷன் வச்சா ஒரு லுக்கு பண்ணியிருப்பாங்க அப்படின்னு வந்து திவாகரும் பாருவும் பேசிக்கிட்டாங்க. ஆனால் அதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் செகண்ட் வீக்கில் நடந்தது. பாரு எலிமினேட்டே ஆகலை, செம்ம சர்ப்ரைஸ் ஆச்சு பாருக்கு. அப்படின்னும் போது இந்த வாட்டி அது க்ளோஸ் நாமினேஷன் வச்சா பண்ணியிருப்பாங்களான்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா 4 வாரம் ப்ரொமோலையும் கண்டென்ட்லையும் பாரு வந்து கொடுத்து கொடுத்து வந்து எல்லார் மைண்டுக்குள்ளேயும் அது ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸாகவே மாறிடுச்சு. இது கேமுன்றதை மீறி அந்த பொண்ணு அடிச்சா இந்த கேமில் நான் என்னோட பொட்டன்ஷியல் போடணுங்கிறத மீறி அந்த பொண்ணை முந்திக்கிட்டு நான் முன்னாடி போய் நிற்கணுன்றதை மீறி அந்த பொண்ணை அடிச்சுட்டு நான் முன்னாடி போய் நிற்கணுன்ற பர்சனல் வெஞ்சன்ஸ் எல்லார் மண்டைக்குள்ளேயும் போய் உக்காந்துருச்சு. அப்படின்னு சொல்லும்போது வைல்டு கார்டாக வந்தவங்களுமே வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த அதே ஆங்கிளுக்கு போயிட்டாங்க. அது ஆட்டு மந்தையோட ஆட்டு மந்தையா 10ஓட 1 11 அப்படிங்கிறது அவங்களோட நாமினேஷன் ப்ராசஸ்லேயே தெரிஞ்சதுன்னும் போது ஒரு வகையில் இந்த ஓப்பன் நாமினேஷன் வச்சதை நான் எப்படி பார்க்குறேன் அப்படின்னா, விஜய் சேதுபதி சாரே வீக்கெண்டில் சொல்லிட்டாரு, ஒருத்தனுக்கே எப்படா 10 ஓட்டு போடுவீங்க, ஓட்டிங் ஏன் வேஸ்ட் பண்ணுறீங்க, 2 ஓட்டு போட்டாலே வந்துருமே அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து எவ்வளோ பார்ஷியலாக கேம் விளையாடுறீங்க, எவ்வளோ குரூப்பிசமாக கேம் விளையாடுறீங்கன்னு சொன்னதுக்கப்புறம் க்ளோஸில் பிக் பாஸ் மட்டும் பார்ப்பாருங்கிறது இருக்கட்டும், வெளில இருக்க கண்டஸ்டன்ஸ் பார்க்க மாட்டாங்கன்னு. ஆனால் ஓப்பனில் வச்சாலும் பிக் பாஸ் பார்ப்பார் தானே இப்போது. ஏன்னா பிக் பாஸே அதை இப்போது எந்த சீசன்லையுமே அதை அட்ரஸ் பண்ணவே இல்லை. ஏன் ஒருத்தங்களுக்கே இத்தனை ஓட்டு போடுறீங்க, ஏன் ஒருத்தங்க மேலேயே சீசன் போகுது அப்படிங்கிற மாதிரி கொஸ்டினே வந்தது இல்லை. டாக்ஸிக் மேபி வந்திருக்கு, ஆனால் அந்த அளவுக்கு வந்ததில்லை அப்படின்னு சொல்கிற இடத்துல மேபி ஆரி சீசனில் அப்படி வந்திருக்கும். பட் ஆனால் அப்போல்லாம் நாமினேஷன் எலிமினேஷன்னா ஜனங்க அவ்வளோ அவேர்னஸாக இல்லை, இந்த கேம் புரியாத டைம் அந்த டைம். பிக் பாஸ்னா என்ன, அதில் நாமினேஷன் என்ன, வார வாரம் என்ன நடக்கும், ஏன் உள்ள சண்டை போடுவாங்க, ஏன் வெளில வருவாங்க அப்படிங்கிற புரிதலே ஜனங்களுக்கு கம்மியாக இருந்தது. இப்போ அப்படி இல்லைல்ல, யூடியூப், இன்ஸ்டாகிராம், ட்விட்டர் அப்படின்னும் போது அந்த ஒரு ஒவ்வொரு 5 மினிட்ஸும் லைவ்லேயே ஆகட்டும், நாமினேஷன் ப்ராசஸ் ஆகட்டும், எலிமினேஷன் ஆகட்டும், எப்போ எப்போ என்ன என்ன கண்டென்ட்னு ஜனங்க வந்து அந்த க்யூரியாசிட்டியில் இருக்கிற டைமில் ஒரு அவ்வளோ பெரிய ஷோ வந்து வீக்கெண்டில் வரும்போது நாமினேஷன் ப்ராசஸ் சரியில்லை, ஒரு குரூப்பிசமாக சேர்ந்து ஒருத்தங்களே பண்ணுறீங்க, ஓட்டிங்கை வேஸ்ட் பண்ணுறீங்க, பக்காவாக குரூப்பிசம் தான் பண்ணுறீங்கன்னு பளிச்சுன்னு அப்படியே என்ன சொல்கிறது, அந்த சோப் போட்ட வார்த்தைலாம் இல்லாமல் டெட்டால் மாதிரி பளிச்சுன்னு வந்து அதான் விஜய் சேதுபதி சார், அதாவது ஒன் ஆஃப் the best எபிசோடுன்னு நம்ம சொன்னோம்ல வீக்கெண்ட் எபிசோட், அப்படி எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ கொஞ்சமாவது நம்ம மாற்றி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிலர் பண்ணாங்க. அப்போ மட்டும் ஒழுங்காக பண்ணாங்கன்னா அப்பயும் ஒழுங்காக பண்ணலை. ஆனால் எங்கே அது மாறுச்சுன்னா அந்த ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வந்து சூப்பர் டீலக்ஸ்ல இருந்தால் இன்னும் 2 எக்ஸ்ட்ரா எல்லாருக்கும் போயிருக்கும். அது போகாததுனால சூப்பர் டீலக்ஸ் வீடும் பிக் பாஸ் வீடும் இப்போ ஒன்றாயிடுச்சு அப்படின்னும் போது அப்போது அந்த ஒரு பார்ஷியாலிட்டியும் இப்போ இல்லை. ரம்யாக்கெலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும் எபிசோடில் சூப்பர் டீலக்ஸ் வீடும் பிக் பாஸ் வீடும் ஒன்றாக போது, இனிமேல் அந்த ஆஃபர்லாம் கிடையாது, வேக்கப் சாங்லாம் கிடையாது, எக்ஸ்ட்ரா ஃபுட்டு கிடையாதுன்னு சொன்னோன்னே ரம்யாக்கெலாம் மூஞ்சே இருக்காது. அப்போது அந்த ஒரு லக்ஸுரிக்காகவே அங்கே உட்காந்து இருந்தவங்க இப்போ ஒன்றா தான் எல்லாம் பண்ண போகிறோன்னே இந்த கேம் அடிச்சே ஆடணும்னு ஒரு சிலருக்கு அந்த ஒரு புரிதல் வந்திருக்கு. அதில் துஷார் ஒன்று முக்கியமானது. Viyana ஆல்ரெடி அந்த அதில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, இப்போ கொஞ்சம் டீப்பாகவே இறங்கிட்டாங்க. சுபிக்ஷாலாம் இன்னும் அதுக்குள்ளே தான் உட்காந்துருக்காங்க. அது என்ன பண்ணுவாங்களோ தெரியாது. அது சரியான கன்னிங் கேம். விக்ரம்கெல்லாம் எவ்வளோ சொன்னாலும் புத்தியே வரப்போகிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்போது அந்த இடத்துல Viyana ஆடின விளையாட்டோ, துஷார் ஆடின விளையாட்டோ, இல்லை உள்ள அமித் வந்து இன்னும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். ஓகே, அவருமே வியானாவை போட்டாருன்னு வச்சுக்கலாம். ஆனால் அவருக்கும் வியானாக்கும் உள்ளே வந்தோடனே அந்த பர்சனல், கொஞ்சம் பர்சனல் சொல்ல முடியாது, இவங்களும் அவங்க ட்ரிகர் பண்ணது, அவங்களும் இவங்க ட்ரிகர் பண்ணது இருந்தது. ஆனால் அகைன் அவரும் பாரு Viyana மட்டும் தான் போட்டார். மற்ற வைல்டு கார்டெலாம் என்ன பண்ணாங்க? அப்போ இதுதான் அவங்க கேம் ஆடின ஸ்ட்ராட்டஜியா? ஏன்ப்பா நீங்கள் வந்தோடனே வைல்டு கார்டாக வந்தவங்க உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸை அட்டாக் பண்ண வரைக்கும் சரி, அதுவே நீங்கள் பண்ணது ஃபேர் இல்லை. வெறும் பார்வை மட்டும் அட்டாக் பண்ணது, திவாகரை மட்டும் அட்டாக் பண்ணது, அதுவே நான் சரியில்லைன்னு சொல்கிறேன். அட்லீஸ்ட் நாமினேஷன் ப்ராசஸ்னு வரும்போது அது உங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் கிடச்சிச்சு இந்த வாரம்னு சொல்லும் போது நீங்கள் தைரியமாகவே இன்னும் கொஞ்சம் எதிர்க்க வந்து இன்னும் வேறு யார் யாரெல்லாம் இருக்காங்க, 4 வாரம் பார்த்துட்டு வந்திருப்பீங்களா? இங்கே FJ கிட்டலாம் தப்பே கண்டுபிடிக்கல, sabari கிட்ட கண்டுபிடிக்கல, கனி கிட்ட கண்டுபிடிக்கலையா, கெமி கிட்ட கண்டுபிடிக்கல, அவங்களாம் டிசர்விங்காக இன்ஆக்டிவாக இருக்காங்களா அப்படின்னு யோசிக்காமல் நீங்கள் ஓட் பண்ணியிருக்கீங்கல்ல. நீங்கள் யோசிக்காமல் ஓட் பண்ணல, நீங்களும் அந்த குரூப்பிசம்குள்ளே சேர்ந்துட்டீங்கன்றதை அப்பட்டமாக ப்ரூஃப் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் அந்த நாமினேஷன் ப்ராசஸ் காட்டுச்சு. ஆனால் இன்னைக்கு லைவ்லலாம் பார்த்தீங்கன்னா புலம்பு புலம்புன்னு வைல்டு கார்டு புலம்புறாங்க, FJ புலம்புறான், sabari புலம்புறான். அதாவது நாமினேஷனில் வராதவங்களும் உள்ள வந்துட்டாங்களா? கெமி போய் உட்காந்து பாரு கிட்ட என்னையே நீ நாமினேட் பண்ணன்னு கேட்காத குறை தான். அப்படி வந்து நான் அந்த ரீசன் அந்த ரீசன் நீ பண்ணதெல்லாம் ஓகே தான், இப்படி பண்ண அப்படி அப்படி பார்த்தா அந்த பொண்ணு 4 வாரமாக உங்ககிட்ட என்னடா காரணம் கேட்டிருக்கணும்? என்னென்ன காரணம் சொல்லிட்டு அந்த பொண்ணை பண்ணீங்க? ஒரே காரணம் சொல்லியிருப்பீங்க. ஒன்று திவாகர் பேச்சை பாரு கேட்குது, இல்லை பாரு பேச்சை திவாகர் கேட்குது, இல்லைன்னா பாரு எது செஞ்சாலும் தப்பு, பாரு கத்திக்கிட்டே இருக்கா, வேறு கண்டென்ட்டே கொடுக்கலன்னு சொல்லியிருப்பீங்க. அப்போது அந்த பொண்ணு உங்கள் வீட்டில் அந்த நியாயமாக கேட்டுச்சு, பண்ணால் ஒத்துக்குச்சு இல்லை, நாமினேஷனுக்கு தைரியமாக போச்சு இல்லை. உங்களுக்கு என்னடா இவ்வளோ நாள் அப்படியே ஒளிஞ்சிக்கிட்டே இருந்துட்டு இப்போ சபரிலாம் இப்போ தானே ஃபஸ்ட் டைம் வராரு நாமினேஷனில். கெமி கூட ஒரு வாரம் வந்தாங்க. அவன் எஃப்ஜேல நாமினேஷன் ஃப்ரீ நாமினேஷன் பாஸ் வாங்கி தப்பிச்சுக்கிட்டே இருந்தான், இருக்கிற இடமே தெரியவே இல்லை. அவன் விக்கல் விக்ரம் வரவே இல்லை 4 வாரமாக. வந்தோடனே அவங்கவுங்களுக்கு அப்படி உள்ளுக்கு வந்து என்னவோ சொல்லுவாங்களே, சுடுதண்ணில் கால் விட்ட மாதிரின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல நிற்க முடியாது, அந்த சூடம் தாங்க முடியாது, வெளியும் வர முடியாது, ரெண்டும் கட்டானா இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியா இந்த எஃப்ஜேவும் சபரியும் அதுவும் அவங்கள முக்கியமாக பண்ணது யார்? Viyana தானே பண்ணாங்க. போயிட்டு வந்து அதுவும் என்ன ரீசன் சொன்னாங்க Viyana வந்துட்டு sabari என்ன அந்த ஒரு சண்டை வரும்போது ராஸ்கல்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டாரு அப்படின்னும் போது அன்னைக்கு நடந்தது எடுத்து இந்த பொண்ணுங்க சொல்லிச்சுன்னொன்னே அவனுக்கெல்லாம் தாங்கலை. போய் வந்து விளக்கம் லைவ்ல போய் கேட்டு நீ அன்றைக்கே சொல்லியிருந்துருக்கலாம், அப்படியேம்மா சொன்னேன் அப்படியேம்மா சொன்னேன் அப்படின்னா, ஆமாம் நீங்கள் சொன்னீங்க, மேபி சொல்லியிருப்பேன், சொல்லி எனக்கு தெரிஞ்சு சொல்லலை, மேபி சொல்லியிருப்பானா, நீ அப்பயே சொன்னால் கூட நான் கரெக்ட் பண்ணியிருந்திருப்பேனா, சரி நீங்கள் அப்போ அந்த பொண்ணு சொல்லிட்டு கரெக்ட் பண்ண, அதுக்கு உங்களை நாமினேட் பண்ணக்கூடாதா? எல்லாருக்கும் ஒரு காரணம் இல்லை. அப்படி பார்த்தா பார்வை கூட தான் நீங்கள் உட்கார வச்சு அவங்க கூட ஹெல்த்தி கான்வர்சேஷன் சொன்னால் அந்த பொண்ணு புரிஞ்சுக்கோங்க. 4 வாட்டி இல்லைனாலும் 2 வாட்டியாவது ஓகேன்னு சொல்லும். ஏன் விக்கல்ஸ் விக்ரம் கூட சேர்ந்து அந்த ட்ராமாலாம் அந்த பொண்ணு பண்ணலையா? இல்லை இப்போ அமித் வரும்போது அவர் கூட ஒரு கான்வர்சேஷன் கிரியேட் பண்ணலையா? நீங்கள் எப்படி நடத்து அந்த பொண்ணை நடத்துறீங்களோ அந்த பொண்ணு அதை திருப்பி ரிப்பீட் பேக் கொடுக்குது.
ஸோ நீங்கள் நடத்துறது அவங்க அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆனால் நாங்கள் மட்டும் இவங்களை இப்படி தான் நடத்தும்னு சொல்கிறது எந்த வகையில் ஃபேர்? அதை பொறுத்துட்டு போகணும். இல்லை அவங்க என்ன பண்ணாலும் நான் பொறுமையாக போயிடுவேன், அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவேன்னா அதுக்கு அடிமையாக தான் இருக்கணும், இல்லை ஸ்லேவாக தான் இருக்கணும். இல்லை அவங்கக்கிட்ட இவங்களுக்கு ஏதோ வேலை வரதா இருக்கும், அதனால அவங்க அதை ஃபாலோ பண்ணுவாங்க. அந்த பொண்ணுக்கு அது தேவையில்லை. அந்த பொண்ணு தனியாக கேம் ஆடுது. எனக்கு அடிக்கணும்னு தோணுச்சு அடிக்கிறேன், இல்லை இப்படி தான் விளையாடணும்னு தோணுச்சு விளையாடுறேன், இது உங்களுக்கு இஷ்டம் தான் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்கள் நாமினேஷனில் போடுங்க, நான் தைரியமாக நாமினேஷன் ஃபேஸ் பண்ணுறேன்னு சொல்லுது. அந்த பொண்ணு யார்கிட்டயும் போய் ஃப்ரீ கஷ்டப்பட்டு பாஸ் வந்து அந்த ஸ்ட்ராட்டஜியில் கிடச்சிருந்தா அந்த பொண்ணுக்கு ஓகே. அதையே நீங்கள் ஏமாத்த தானே செஞ்சீங்க. அப்போ அதுக்கும் அந்த பொண்ணு ஒத்துக்குச்சு இல்லை. இந்த சுபிக்ஷா பண்ண துரோகத்துக்கு ஒன்றுமே பண்ணாமல் பிரவீன் தூக்கி கனி அந்த பக்கம் போட்டுட்டு அவருக்கு ஃப்ரீ அவங்களுக்கு ஃப்ரீ நாமினேஷன் கொடுத்தாரு. அப்போவும் அந்த பொண்ணுக்கு அந்த வழி இருந்துச்சு இல்லை. அப்போ கூட வியானாக்கு ஆப்ஷன் இருந்தது. இந்த பொண்ணு கொடுத்துருந்தா Viyana யாருக்கு கொடுத்துருக்கணும்? அவங்க கூட டீல் பேசினா கனிக்கும் வியானாக்கும் கொடுத்துருக்கணும் அந்த சுபிக்ஷா பொண்ணு. ஆனால் வியானாக்கும் வந்துடுச்சு. அப்போ சாரி Viyana இல்லை, கனி வந்து ஆல்ரெடி அந்த சைட் போயிட்டாங்க. அப்போது Viyana வந்து பெருசாக வரவே இல்லை. அந்த அவங்களுக்கு ஓட்டிங் வந்துடும், இல்லைன்னா அவங்க வரவே இல்லை நாமினேஷன்லன்னு சொல்கிற இடத்துல நீங்கள் வந்து கொஞ்சமாவது அந்த பொண்ணை கன்சிடர் பண்ணிக்கலாம்னா நீங்கள்லாம் பிளான் பண்ணி தான் அந்த பொண்ணை அட்டாக் பண்ணணும்னு பண்ணீங்க. அப்போ அந்த பொண்ணு அதுக்கு பதில் சொன்னால் மட்டும் ஏன் தப்பாகுது? நான் இந்த சைடில் அந்த பொண்ணு சரின்னு சொல்லவே இல்லை. நீங்கள் பண்ணுறீங்க, அந்த பொண்ணு திருப்பி பண்ணுது. நீங்கள் பண்ணுறதை பொறுத்துட்டு போகிறதுக்கு அந்த பொண்ணு அங்கே வரலை. உங்ககிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு அந்த பொண்ணு அங்கே வரலை. அந்த பொண்ணு கேம் ஆட வந்திருக்கு. நீங்கள் என்ன அந்த வீட்டில் அந்த பொண்ணை வந்துட்டு நல்ல பேர் வாங்குறதுக்கு வாமா, நீ எங்கள் வீட்டுக்கு வந்த மருமக, நீ வந்து நீ புதுசாக இந்த வீட்டுக்கு வந்துட்டு வந்திருக்க, எங்கள் கூடலாம் ஒத்துப்போ அப்படி இப்படின்னு சொல்கிறதுக்கு அந்த கேம் ரம்யா சொல்கிறாங்களே கூட்டு குடும்பம் அப்படின்னு அவங்க கிட்ட அண்ணன் தங்கச்சி பாண்டிங், அக்கா தம்பி பாண்டிங்கு, அப்புறம் வந்து கனி அக்கா கிட்ட அக்கா பாசம் அப்படின்றதுக்கு அந்த பொண்ணு வந்திருக்கு. அந்த பொண்ணு கேம் ஆட தானே வந்திருக்கு. அவங்கள அந்த பொண்ணுக்கு ப்ளீஸ் பண்ணணும்னு என்ன அவசியம் இருக்குது? அந்த பொண்ணு கேம் ஆடுது. அந்த கேமில் உங்களுக்கெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு முடியல. நீங்களாம் வந்து ஒருத்தங்க முதுகுல ஒருத்தங்க வந்துட்டு என்ன சொல்றது, ஒருத்தங்க தொல்லை ஒருத்தங்க சாஞ்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சீன் கிரியேட் பண்ணிட்டு பாண்டிங் கிரியேட் பண்ணுறீங்க. நான் கேம் ஆடுறேன், அதனால என் கேம் நான் ஆடுறேன்னு சொல்லுது. அதில் இது பார்த்தீங்கல்ல, அந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணும்போதே யார் ஆரம்பிக்க போகிறான்னு கேட்டீங்கன்னா கனியக்கா எவ்வளோ ஸ்பீடாக எழுந்து வந்தாங்க. இதை தான் நான் சொல்கிறேன். தலை அப்படியே அந்த தலை, ஏமா நீங்கள் ஒரு வாரம் தான் தலை, ஆனால் நீங்கள் 4 வாரமாக என்ன பண்ணிருக்கீங்கன்னா உங்களை வால் மாதிரி ஃபாலோ பண்ணுற ஒரு அலக்கை கூட்டத்தை வச்சிருக்கீங்க, அது காக்கா கூட்டத்தை வச்சிருக்கீங்க. நீங்கள் பேசுறதுக்கு முன்னாடியே அவங்க செஞ்சிருவாங்க. இல்லை நீங்கள் பேசிட்டீங்கன்னா உங்களுக்கு மறுபேச்சே கிடையாது, செஞ்சிருவாங்க. அப்படின்னும் போது நீங்கள் தானே ஆரம்பிச்சு விட்டீங்க திவாகர் பாருன் அது லைனாக பிடிச்சாங்க. அதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கெமி இதில் ஒரு இடத்துல 1 2 இடத்துல கூட sabari கொஞ்சம் வேறுபடுவார் அந்த டிஸ்கஷன்லையோ டாஸ்க்லையோ ஏதோ இடத்துல. கெமி அப்பட்டமாக என்னது அந்த வீட்டில் வந்துட்டு இவங்க சொல்லுவாங்கல்ல, யாரு கனி அவங்க தங்கச்சி வந்து ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்க அப்படிலாம் அக்காவனா அந்த அளவுக்கு இன்னொரு தங்கச்சியாவே மாறி அக்கா வழியிலேயே அப்படியே கொஞ்சம் கூட அப்படி இப்படி மாற மாட்டேன்ற லெவலில் கெமி வந்து கனி கிட்ட இருக்காங்க அப்படின்னு சொல்ற இடத்துல கனி ஆரம்பிச்ச அந்த விஷயங்கள் பாருவுக்கு 11 ஓட்டு, திவாகருக்கு 13 ஓட்டு. ஏன்டா உங்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் புத்தி வராடாடா? இதில் ஒயில்டு கார்டு என்ட்ரியா வந்தவங்களும் அதே 2 பேருக்கு தான். அப்போ உங்கள் கேம் என்ன வண்ண என்ன வெண்ணைக்கு என்ன வெங்காயத்துக்கு நீங்கள் ஆட வந்தீங்க, என்ன புரிதலோடு ஆட வந்தீங்க? வந்தீங்க, டாஸ்க் கொடுத்தீங்க, பண்ணீங்க. ஆனால் நாமினேஷன் வருமா அந்த வீட்டில்? அப்போ இதில் இன்னொரு கான்ஃப்ளிக்ட்டும் வருது. அந்த யூஸ்லெஸ் பிளேயர்ஸ்னு இவங்க அமித்தும் திவ்யாவும் உள்ளே வந்தோடனே சொன்னாங்கல்ல, யார் யாரை சொன்னாங்க? அரோரா, விக்ரம், அப்புறம் வந்துட்டு திவாகர், அதுக்கப்புறம் சுபிக்ஷா. அப்போது அதுலேருந்தையாச்சும் 2 பேரை போட்டிருக்கலாம் மேடம் நீங்கள் வைல்டு கார்டு என்ட்ரியில். அதை ஏன்டா போடல? வியானாக்கும் அவர் அமித்க்கும் வந்தோடனே அந்த கிளாஷ் ஆச்சு, ஓகே. ஆனால் வெளில போகிற இடத்துல நீங்கள் அரோராவும் சுபிக்ஷாவும் கரெக்டாக தானே சொன்னீங்க, ஒன்றுமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி. சுபிக்ஷா ஏன்னா காணவே காண 3 வாரமாக எங்கே இருக்காங்கன்னே தெரில. அரோராவையும் வீக்கெண்ட்லேயே சொல்லிட்டாங்க, துஷார் அரோராவும் பெஞ்சை தேய்ச்சிட்டு இருக்கா கண்டஸ்டன்ட்னு. அதை கரெக்டாக சொன்னீங்கல்ல. திவாகரை விட்டுருங்க, விக்கல்ஸ் கூட விட்டுருங்க. அப்போது நீங்கள் சரி விக்கல்ஸும் எடுத்து எப்படி பார்த்தாலும் திவாகர் விட்டு இந்த 3 பேரில் யாரையாச்சும் போட்டிருக்கலாம்ல, திவாகர் கூட சேர்த்து கூட நீங்கள் போட்டிருக்கலாம்ல. அப்போது நீங்கள் கரெக்டாக ஏன் பாரு திவாகர் பாரு திவாகர் சொல்லி வச்ச மாதிரி ஏன் அந்த என்ன சொல்கிறது பச்சை புள்ளிக்கு ஃபீட் பண்ணுற மாதிரி வீக்கெண்டில் சொல்லியுமே அந்த நாமினேஷன் ப்ராசஸை ஓட்டிங்கை வேஸ்ட் பண்ணி நீங்கள் அப்பட்டுமே இப்படி கேம் ஆடிட்டு நாங்கள் நியூட்ரல் கேம் ஆட வந்திருக்கோம், எந்த குரூப்பிசம்குள்ளேயும் இல்லை, நான் ஸ்ட்ரெயிட்டாக என் கேம் ஆட வந்திருக்கேன். அந்த திவ்யா பொண்ணு சொல்லிகிட்டே தெரியுது. இந்த தலை வந்தோடனே ஏமா உன் நாமினேஷன் ப்ராசஸ்லேயே உன்னோட புத்தி என்னன்னு தெரிஞ்சிச்சு ரைட்டா? நீ வந்து திருப்பி வந்து கேம் ஆடுறேன்னு சொல்லிட்டு அந்த குரூப்பிசம்குள்ளே தான் இருக்க. இன்றைக்கெல்லாம் தலை ரூமில் உட்காந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அலப்பற. நான் போன வீடியோலேயே சொல்லியிருப்பேன். ஃபுல்லாக அந்த குரூப் காலில் லிட்ரலாக விழுந்துட்டான். யார் இந்த கெமி, FJ, ரம்யாலாம் அப்படியே சுத்தம். அப்படியே அந்த சாண்ட்ரா பின்னாடியே அக்கா அக்கா அக்கான்னு இந்த கனியும் போய் விழுந்துருச்சு. அவள் திவ்யா கிட்ட உசுப்பேத்துறது தான். பாருக்கு எதிராக என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையும் பேசுறது. இவங்களுக்கு பிஏ வேலை பார்க்கறதுக்கு சுபிக்ஷா கனி கூடவே சேர்ந்துக்கிட்டு பிஏ வேலை பார்க்கறதுக்கு. அதுதான் ஒரு இடத்துல வியானாக்கும் சுபிக்ஷாவும் ஒரு கான்ஃப்ளிக்ட் கூட வரும். அதாவது அந்த கனி குரூப்பில் இருக்கிற ரம்யாவையோ இல்லை வேற யாரையோ ஒரு வார்த்தை கூட Viyana சொல்லக்கூடாதுன்றதுல சுபிக்ஷா கரெக்டாக இருக்காங்க. அப்போ Viyana சொல்லி இது என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, எனக்கு தோணுச்சு, நான் பேசினேன், நீ ஏன் இப்படி சொல்கிறேன்னு வருமோ, இல்லை இல்லை எனக்கு தோணுச்சு சொல்லணும், உன் பாயிண்ட் ஆஃப் வியூ தான், ஆப்வியஸாக உனக்கு ரைட்ஸ் இருக்குதா அப்படின்னு பூசி மழுப்புது தவிர எனக்கு அந்த சுபிக்ஷா பொண்ணு அது என்னமோ தெரிலங்க, அந்த பொண்ணு பேசுறதை பற்றினே எனக்கு எரிச்சலாக வருதுங்க. நீங்கள் பேசும்போதே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணில் உண்மையே இருக்காது, வாய் மட்டும் தான் பேசும். அதுதான் நிறைய வந்து ஓரளவுக்கு அந்த ஹியூமன் பிஹேவியர் புரிஞ்சவங்க என்ன சொல்லுவாங்க, அந்த பாடி லாங்குவேஜ்னு சொல்லுவாங்க, கண்ணை பார்த்து பேசுன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஸ்கூல் டீச்சர்லாம் அதில் அது ஒரு ஸ்கூல் டீச்சர் இருப்பாங்க, நான் எனக்கு மறக்கவே முடியாது. ஒரு ஸ்டூடெண்ட்டை சொல்லிட்டே இருப்பாங்க, கீழே குனிஞ்சிட்டு பேசுனா எதுவாக இருந்தாலும் கண்ணை பார்த்து பேசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கண்ணு வாய் சொல்லாத உண்மையை கூட கண்ணு சொல்லிடும்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணோட புரிதல் அவ்வளோ இருக்கும். அப்போ மனசில் இருக்கிற விஷயங்களோ இல்லை வாயில் சொல்கிறது பொய்யா இருக்கிற விஷயங்களோ அந்த கண்ணில் அந்த வெளிப்பாடு தெரியும்னா அந்த சுபிக்ஷா பொண்ணு கண்ணில் எனக்கு அந்த உண்மையே தெரியல, வார்த்தையிலே அந்த உண்மை தெரியல. அவள் பேசும்போதே அந்த எச்சை முழுங்கிட்டு பேசுறது அப்படிங்கிறதுக்குள்ள அந்த பூசி மழுப்பி வழவழா குழக்குழான்னு பேசுறது அந்த வார்த்தைங்கள்ல அந்த தெளிவு இல்லை. இது அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணி அவள் அந்த பாசை கொடுக்காம இருக்கும் போதே அது தெரிஞ்சுது. இதில் பாரு பண்ணதில் ஸ்ட்ராட்டஜி அவங்க தெளிவாக இதுதான்றது சொல்லி தான் பண்ணாங்க. ஆனால் இவங்க பண்ணது இப்படி சொல்லிட்டு அப்படி பண்ணது அப்படிங்கிறது சரி, நீங்கள் பாருக்கு தான் பண்ணீங்க, கனிக்கும் அப்படி தானே பண்ணீங்க, அப்போ உங்கள் கேரக்டரே அப்படி தானே இருக்குன்றது தானே மீன் ஆகுது. இதை வீக்கெண்ட்லேயே சேது சார் சொன்னார்ல, ஸ்ட்ராட்டஜி பண்ணுற சேர்றது உங்கள் இஷ்டமா, ஆனால் அதில் உங்களோட கேரக்டரும் இருக்குன்றதை மறந்துடாதீங்க, உங்கள் பர்சனாலிட்டியும் ப்ரொஜெக்ட் ஆகுன்றதை மறந்துடாதீங்கன்னு சொன்னேன். இன்னமும் அந்த பொண்ணு திருந்தெல்லாம் இல்லை. Viyana அவ கேம் ஆடினா கூட இங்கே வந்துட்டு இவளுக்கு அது பொறுக்கலை, இவளை மாதிரி அவளும் ஜால்ரா போடணும், அல்ல கையாக இருக்கணும்னு இவங்க நினைக்கிறா சுபிக்ஷா. ஆனால் Viyana அவங்களுக்கான ஸ்டாண்டை அங்கங்கே எடுக்க தான் செய்கிறாங்க. இது ஒன்றாச்சா. இப்போ இந்த FJ வந்து போய் வேணா கிட்ட அவ்வளோ விளக்கம் கேட்டு வியானாவும் எஃப்ஜேவும் எப்பயாச்சும் நம்ம ஸ்மூத்தாக பேசி பார்த்துருக்கோம். இந்த 4 வாரத்தில் முட்டிக்கிட்டே இருப்பாங்க. ஒன்று FJ போய் வேணாவை பின்னாடி பேசுவான், இல்லை Viyana வந்து FJ பற்றி பின்னாடி பேசும். ரெண்டு பேரும் நேரில் நின்னா சண்டை தான் வரும்னா Viyana கிட்ட வந்து அவ்வளோ பொறுமையாக அவ்வளோ நல்லவனா பேசுகிறான். இதே சொல்லியிருக்கலாம். அப்போ வந்து Viyana உன்னை எனக்கு என்ன சொல்கிறது, உங்ககிட்ட இருக்க டேலண்ட் பிடிக்கும், அதெல்லாம் ஓகே செய், ஆனால் இந்த விஷயங்கள் இப்படின்னு பேசினா, அதாவது இதுக்கு மேலே நீ என்னை நாமினேட்லாம் பண்ண, நான் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா, யாரா அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி தான். நான் எவ்வளோ நல்ல பையன் தெரியுமா, நீ என்ன போய் நாமினேட் பண்ணிட்டியே, உனக்கு நாமினேட் பண்ண நாங்களே ஒரு சான்ஸ் எடுத்து கொடுத்தோம், பார்வ பண்ணியிருக்கலாம், திவாகரை பண்ணியிருக்கலாம், அப்புறம் நீ என்ன பண்ண? அதே மாதிரி சபரியும் நீ அன்றைக்கே ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் மாற்றிருப்பேனேம்மா, அதுக்கேமா நாமினேட் பண்ண அப்படி தான் கேட்குறேன். இதாச்சு. துஷாரும் தெளிவாக பண்ணார். விக்ரம் அந்த மாதிரி துஷாரோட கேம் மாறுது. ஆனால் அந்த பையன் கேம் மாறும்போதுலாம் இந்த அரோரா போய் பொண்ணு போய் உட்காந்து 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 கெடுத்து, உனக்கு என்னம்மா நீ நாமினேஷன்லேயே வரல, அரோரா வரல, சுபிக்ஷா வரல, கனி வரல நாமினேஷனில், அப்புறம் தலைன்னு சொல்கிறதுனால இந்த திவ்யாவை பண்ண முடியாது. ஆப்வியஸாக வந்து அவங்க வைல்ட் கார்டு பண்ண முடியாது, அது ஒன்று. ஸோ இப்படி தான் இந்த நாமினேஷன் ப்ராசஸ் போச்சுன்னும் போது இன்னும் நீங்கள் திருந்தவே இல்லையான்றா அப்படின்ற இடத்துல தான் இருக்குது. ஆனால் இதில் இன்னொன்று என்ன பார்த்தீங்கன்னா, இதில் பிக் பாஸ் பண்ண ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தா ரெண்டு ரெண்டு ஓட்டு இருக்கவங்களை அப்படியே விட்டு இருக்கலாம், ஒரு ஓட்டு வரவங்களை நாமினேஷனில் கொண்டு வராமல் இருந்திருக்கலாம். ஆனால் அவர் என்ன பண்ணார்னா கெமி, Viyana, sabari, விக்ரம் இவங்களுக்குலாம் ரெண்டு ரெண்டு ஓட்டு வந்தாலும் துஷார், வினோத், பிரவீன், கமர், FJ, அதுக்கப்புறம் வந்து ரம்யா இவங்களுக்குலாம் ஒரு ஒரு ஓட்டு தான் வந்தாலும் இவங்களையும் நாமினேஷனில் கொண்டு வந்துட்டாரு. ஸோ இப்போ இவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னவா இருக்குன்னா பிக் பாஸ் டீமோடது கெமி, Viyana, sabari, விக்ரம் இவங்க 4 பேருமே இவங்களுக்கு வேணும் டீமுக்கு. அப்போது ஒரு ஓட்டு இருக்கவங்கள உள்ளே கொண்டு வராங்க. அப்போ அந்த ஒரு ஓட்டு இருந்து வெளில போனது யார்? 2 வீக்ஸ் முன்னாடி அப்சரா. பாவம் அவங்களுக்கு ஒரு ஓட்டு தான் வந்துச்சு, அதிலே வெளில அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ இதுலேருந்து என்ன புரியுது, இந்த டீம் ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று இருக்குன்னா அதை மீறி மக்கள் ஓட்டுலாம் ஒன்றும் அங்கே பேச முடியாது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்களுக்கு தேவையானவங்கள உள்ளே வைக்கணுன்றதுக்கு ஃப்ரீ நாமினேஷன் பாஸோ, இல்லை தேவையில்லைன்னா ஒரு ஓட்டு இருந்தால் கூட நாங்கள் உங்களை நாமினேஷனில் கொண்டு வருவேன் தான் சொல்கிறதோ, இல்லை தேவையில்லைன்னா ஒரு ஓட்டு வந்தால் எங்களுக்கு கன்சிடர் பண்ண மாட்டோம். போன வாட்டி விஷாலெல்லாம் நிறைய டைம்ஸ் அப்படி தான் காப்பாற்றினாங்க, ஒரு ஓட்டு வந்தால் கன்சிடர் பண்ணப்படாது அப்படிங்கிற மாதிரிலாம் காப்பாற்றிருப்பாங்க. அப்படின்னும் போது இப்போது ஓரளவுக்கு போகிறதுக்கு சான்ஸ் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வினோத் ஆப்வியஸாக போக மாட்டார். அவர் வந்து ஃபஸ்ட்டு செகண்டில் வந்துடுறாரு ரைட்டா. ஓட்டு ஒன்று வந்தாலும் அவர் ஓட்டிங்கில் பெஸ்ட்டாக இருக்கார். ஏன்னா பிஆர் டீம் பெருசாக இருக்குது நல்லாவே. அப்போ துஷார், பிரவீன், கமர், FJ, ரம்யானா கமருக்கும் பிஆர் டீம் இருக்குது. ஸோ அடியில் யார் மாட்டுவாங்கன்னு பார்த்தா துஷார், ரம்யா, FJ மாட்டுவாங்க. FJ கூட மோஸ்ட்லி அனுப்ப வாய்ப்பு இல்லை. துஷார் தான் நான் தக்காளி தொக்குன்னு நினைக்கிறேன், அவர் தான் மாட்ட போகிறாரு போல இருக்குது. வெயிட் பண்ணி பார்ப்போம் கைஸ். உங்கள் ஓட்டிங் எப்படி பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் டிசர்விங் கண்டஸ்டண்ட்டை உள்ளே வச்சுட்டு மிக்சர் கண்டஸ்டண்ட்டை வெளில அனுப்புறது தான் நியாயமாக இருக்கும். நாமினேஷன் ப்ராசஸும் அந்த புரிதலோடு தான் நடக்கணும். ஒரு ஹெல்த்தி சீசன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சீசனில் மஞ்சரியும் வேறு யாரோ இன்னொரு சீசன் நான் 2, 3, 4 சீசன் தான் பார்த்துட்ருக்கேன்.
யாரோ ஒரு கேண்டிடேட் சொல்லுவாங்க, அது மஞ்சரி தான் நினைக்கிறேன். ஒரு இடத்துல ஜாக் இது பண்ணும்போது ஜாக் கூட அவங்களுக்கு 1000 கான்ஃப்ளிக்ட் இருந்தாலும் ஜாக் வந்து அவங்க நாமினேட் பண்ண மாட்டாங்க. ஏன் பண்ணலை செய்யலை அப்படின்னும் போது எனக்கு ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்டண்ட்டோட இந்த கேம் ஆடணும், அதுதாங்க ஹெல்த்தி காம்படிஷனு. ஒன்றும் இல்லாதவங்க கூட ஆடி நான் ப்ரூஃப் பண்ணணும்னு எனக்கு அவசியம் இல்லை. நீயும் ஸ்ட்ராங்காக இரு, நானும் ஸ்ட்ராங்காக இருக்கேன், நீ சரியா நான் சரியா, நம்ம நின்று பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு காம்படிஷன், ஒரு அந்த ஒரு இருக்குல்ல, அந்த ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப்புன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் ஹெல்த்தி மைண்ட், அதுதான் ஹெல்த்தி காம்படிஷன். நீங்கள் வந்து என்னமோ சொல்லுவாங்க, ஏண்டா அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவன்கிட்ட அவனை அடிச்சிருக்கியடா, நீ சும்மா ஒரு பார்வை பார்த்தாலே அவன் கீழே விழுந்துருவான் அப்படின்ற இடத்துல நீங்கள் உங்கள் பவரை காட்டுறதுல வீரம் கிடையாது. நான் எனக்கு என்ன பவர் இருக்கோ அதே பவர் உனக்கும் இருக்குது, அப்போ நான் உன் கூட ஈக்குவலாக மோதுறேன் அப்படிங்கிறது தான் அங்கே விஷயமே தவிர, நீங்கள் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட் கூட கேம் ஆட உங்களுக்கு தைரியம் இல்லாமல் பாரு திவாகர் பாரு திவாகர்னு சொல்கிறீங்கன்னா அந்த பொண்ணுக்கிட்ட நின்று ஆட கேம் ஆட உங்களுக்கு தைரியம் இல்லைன்றது அப்பட்டமாக தெரியுது. அப்போ மிக்சர் கண்டஸ்டன்ட்லாம் உள்ளே உட்காந்துருக்கீங்கன்னா ஜனங்களோட இந்த புரிதலோட மிக்சர் கண்டஸ்டண்ட்டை ஃபஸ்ட்டு வெளியில் எடுத்துட்டு டிசர்விங் கண்டஸ்டண்ட்டை உள்ளே வைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி ஓட் பண்ணுங்க அப்படின்னு தான் சொல்ல வேண்டியதாக இருக்குது. இதில் மக்களை சொல்லி பிரயோஜனம் இல்லைங்க. நம்ம எல்லாருமே மக்கள் தான், நம்ம ஒவ்வொரு ஓட்டும் அவ்வளோ வேல்யூன்னும் போது இதுக்கெல்லாம் மீறி பிஆர் டீம்னு ஒன்று அவங்கவுங்க வச்சுட்டு வந்தால் மக்கள் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள்? அவங்க என்னதான் பிஆர் டீம் வச்சுட்டு வந்தாலும் டீம் ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு ஒன்று பண்ணால் ஜஸ்ட் இதில் நம்ம கத்த தான் முடியும், பேச தான் முடியும். அவங்கவுங்களுக்கு எத்தனை வாராங்க சம்பளம் வாங்கணும்னு இருக்கோ, இல்லை டீம் எவ்வளோ வாரம் அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும்னு யோசிச்சு வச்சுருக்காங்களோ அது பிரகாரம் தான் அந்த நாமினேஷனோ எலிமினேஷனோ நடக்கும்னா ஜஸ்ட் நம்ம டைம் பாஸ்க்கு பேசிக்கலாம், அவ்வளோதான். Thank you guys.